So 40 வருஷத்துல எத்தனையோ பேர் வேலையை விட்டு போயிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அவங்களெல்லாம் தேடி அவங்களோட பட்டியல் போட்டு அவங்கள போய் கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட ஒரு விசாரணை நடக்குது.
ஓ!
இதே மாதிரி தர்மஸ்தலாவை சுற்றி வேலை பார்த்த பல நபர்கள், தர்மஸ்தலாவில் வேலை பார்த்த சானிட்டரி ஒர்க்கர், இப்போ Mr. X கொடுத்த தகவல் படி நீங்க பார்த்தீர்கள், அவர் மட்டும் இல்லை, அவரை போன்ற ஒரு 4-5 பேர் இந்த வேலையை பார்த்திருக்காங்க. வீரேந்திர ஹேக்டேவுடைய தம்பி அவர் கோர்ட் அப்ரோச் பண்றாரு. கோர்ட்ல போயிட்டு இந்த மாதிரி எங்க பேர் வரக்கூடாது, வீரேந்திர ஹேக்டேயோட பேர் வரக்கூடாது, தர்மஸ்தலாவுடைய பேர் வரக்கூடாதுன்னு அவர் ஒரு கேக் ஆர்டரை வாங்குறாரு. கேக் ஆர்டருக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, யாருமே தர்மஸ்தலாவை பற்றியோ வீரேந்திர ஹேக்டேயை பற்றியோ எந்த விதமான செய்தியும் போடக்கூடாது, இதுக்கு முன்னாடி ஒரு 8800க்கும் மேற்பட்ட லிங்க்ஸ் இருக்கு, எல்லாத்தையுமே டெலீட் பண்ணுங்கன்னு ஒரு செய்தி வரும்.
ஓகே.
அதை சேலஞ்ச் பண்ணி தான் கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு போய், கர்நாடகா ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் எல்லாமே கேன்சல் ஆயிருச்சு.
சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போனாங்க. ம். ம், ம்.
So that was their first attempt.
ம், ம்.
ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிவானி என் கைப்பட 70 பாடிக்களை நான் டிஸ்போஸ் பண்ணியிருக்கேன்.
ம், ம்.
என்னை தாண்டி அங்கே மற்ற ஒரு 4-5 பேர் இருந்தாங்க, அவங்களும் அவங்களுடைய கணக்கு பண்ணியிருப்பாங்க.
ஆ. ஓ! ம். ம், ம்.
கிட்டத்தட்ட ஒரு 300-400 பாடிஸ் இங்கே இருக்கலாம்னு அவர் சொல்றாரு.
ம், ம். பாடிஸ். ம், ம்.
இந்த டெட் பாடிஸ்களில் எப்படி ஒரு இடத்துல இத்தனை டெட் பாடிஸ்கள் கிடைக்கும்? இந்த டேட்டா எங்கேருந்து வருதுன்னா RTIல இருந்து வருது, கவர்மெண்டோடைய ரெக்கார்ட்ஸ்ல இருந்து வருது. இன்னொரு RTI வழியாக என்ன சொல்லப்படுதுன்னா, 2000ல இருந்து, வருடம் 2000ல இருந்து 2015ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஒரு 300 மிஸ்ஸிங் டெட் பாடிஸ்களுக்கான கேஸ் ஃபைல்ஸ்களை நாங்கள் அழிச்சிட்டோம். அங்கே வந்து டெட் பாடிஸ் கிடைச்சது உண்மை.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ரூஸ்டர் நியூஸினுடைய ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் திரு ராகுல் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார். ராகுல் சார்.
வணக்கம்.
சார், தர்மஸ்தலா விவகாரம் நாளுக்கு நாள் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு.
ம்
அதுல வந்து பல நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து கொன்று கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறாங்க என்ற செய்தி, அந்த Mr.
ம் ம்
X புகார்தாரரே வந்து திரையில தோன்றி அவர் வந்து கட்ஸா முன்னாடி வந்து ஓப்பன் கேமரால வந்து பேட்டிகள்லாம் கூட கொடுத்தாரு.
ம் ம்
பட் ஆனால் ஃபேஸ் கவர் பண்ணியிருந்துச்சு.
ம் ம்
வாய்ஸும் கூட ஒரிஜினல் வாய்ஸை தராம வேற மாதிரி மாடிஃபை பண்ணி பல சேனல்களை அவர் ஓப்பனாக வெளிப்படுத்தியா படுத்தினாரு.
ம் ம்
ஆனா இப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அந்த புகார்தாரருக்கே கடும் நெருக்கடி தரும் விதத்துல வந்து இப்போ நடந்துட்டு இருக்கா? அந்த புகார்தாரருக்கே இப்போ உயிர் அச்சுறுத்தல் இருக்கு. குறிப்பா
டெஃபினட்டாக இருக்குது. Because கோர்ட்டில் அவருக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும்னு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கன்மேன்ஸ் எல்லாம் அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கக்கூடிய இடங்கள்ல இருக்க மாட்டாங்க. இப்போ எங்கெல்லாம் அந்த தோண்டக்கூடிய இடங்கள் எதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணப்பட்டது, எங்கெல்லாம் அது நடக்குதோ, Mr. X அந்த இடத்துக்கு வரும்போது, வர்றதுக்கு முன்னாடியே அந்த இடம் சானிடைஸ் செய்யப்படுகிறது, ஸ்கேன் செய்யப்படுகிறது கன்மேன்களுடன். இதில் வந்து பல தவறுகள் போலீஸ் தரப்பில் நடந்துச்சு, SIT தரப்பில் நடந்துச்சு. போலீஸ் தரப்பில் எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல், சே ஃபார் எக்ஸாம்பிள் ஜூலை 4ஆம் தேதி எஃப்ஐஆர் போடப்பட்டது. ஜூலை 4ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை அவர் மேஜிஸ்ட்ரேட்க்கு முன்னாடி போய் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் செய்யும் வரை அவருக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. 11ஆம் தேதிக்கு அப்புறமாவது பாதுகாப்பு கிடைக்கும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. Because 18ஆம் தேதி SIT form செய்யப்பட்டு 19ஆம் தேதிக்கு அப்புறம் SIT takes control of Mr X.
Okay.
அங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் காலையில் வருவார், SIT ஆஃபீஸ்க்கு வருவார். அந்த SIT ஆஃபீஸில் இருக்கும்போது இல்லை இந்த மாதிரி ஐடென்டிஃபை செய்யக்கூடிய இடங்கள்ல மட்டும் பாதுகாப்பு இருந்துச்சு, அதை தாண்டி இல்லை. அப்புறம் ஈவினிங்கில் அவரை விட்டுறாங்க, வீட்டுக்கு போயிடுறாரு, இல்லை அவருடைய ஹோட்டலுக்கு போயிடுறாரு. அங்கே அந்த அட்வொகேட்ஸே பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இதற்கு இடையில பல இடங்கள் அவர்களுக்கு வந்து நெருக்கடி வந்துட்டே இருந்திருக்கு. That is when he approached court again and he wanted a gunman. இப்போ அவருக்கு வந்து அந்த கன்மேன் பாதுகாப்பு கிடைச்சிருக்கு. இந்த இடத்துல இன்னொரு இன்சிடென்ட் நடக்குது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஒரு தாக்குதல் நடக்குது. இந்த தாக்குதல் ஒரு ஐ விட்னஸ் ஜெயந்த் டி என்கிற ஐ விட்னஸ் மேலே அந்த தாக்குதல் நடக்குது. அவருக்கும் பாதுகாப்பு கொடுக்கும்படி ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு.
உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லை, ஐ விட்னஸ் யாரெல்லாம் வருகிறார்களோ எல்லாருக்குமே ஒரு அவர்களுடைய பேரை வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. அவங்களை இன்னொரு இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஐ விட்னஸ், புதிய ஐ விட்னஸ் வந்திருக்காங்க. Jayanth T who's an RTI activist as well as இந்த Mr. X, இந்த மாதிரி ஒரு 10-12 பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி ஹியூமன் ரைட் கமிஷன் உள்ள இப்போ வந்திருக்கு. ஹியூமன் ரைட் கமிஷன் இதற்கு முன்னாடி அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்த்த நபர்கள், அந்த அதிகாரிகள், அவங்க ரிட்டையர் ஆன நபர்கள், அவங்க எல்லாம், ஏன்னா 40 வருஷமா இது நடக்குது இல்லையா?
ம், ம், ம்.
ஸோ 40 வருஷத்துல எத்தனையோ பேர் வேலையில விட்டு போயிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அவங்களெல்லாம் தேடி அவங்களோட பட்டியல் போட்டு அவங்கள போய் கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட ஒரு விசாரணை நடக்குது.
ஓ!
இதே மாதிரி தர்மஸ்தலாவை சுற்றி வேலை பார்த்த பல நபர்கள், தர்மஸ்தலாவில் வேலை பார்த்த சானிட்ரி ஒர்க்கர், இப்போ Mr. X கொடுத்த தகவல் படி நீங்கள் பார்த்தீர்கள், அவர் மட்டும் இல்லை, அவரை போன்ற ஒரு 4-5 பேர் இந்த வேலையை பார்த்துருக்காங்க.
பட் ஆனா அவர் பேரு வந்து வெளிப்படையா யாருன்னு சொல்லல. நான் வந்து டீம்ல நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
அவர் வந்து தன்னுடைய கம்ப்ளைண்ட்ல யார் அவருக்கு உத்தரவு கொடுத்தது அது எல்லாமே அவர் எழுதியிருக்காரு.
ம். ஓகே.
பட் அன்டில் அன்லெஸ் அந்த இன்வெஸ்டிகேஷன் சரியா வந்து அவர் தான் குற்றவாளின்னு சொல்லாதவர் அது வந்து வெளியில விடக்கூடாது இல்லையா?
ம். ம். இந்த Mr. X அந்த ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாரு, எனக்கு ஒரு சின்ன கீறல் கூட விழாம ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து என்னை பாத்துக்கிறாங்க, நல்லாவே பாத்துக்கிறாங்க.
ஆமா, சி, அவர் கொடுத்த statement was under 164, which is Witness Protection Act.
ம். Okay.
Witness Protection ஆக்ட்க்கு கீழே நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஆக்டே அதுக்கு தானே. நான் விட்னஸாக மாறிட்டேன். நான் வந்து கோர்ட்டுக்கு முன்னாடி, மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ம், ம்.
இதுக்கப்புறம் என்னோட உயிருக்கு உத்தரவாதம் அரசாங்கம், போலீஸ்.
ஓ. ம், ம்.
இப்போ அவருக்கு என்ன நடந்தாலுமே SIT is responsible. அதுக்கு முன்னாடி police was responsible till 19th. SIT form ஆகிறதுக்கு முன்னாடி வர போலீஸ் வாஸ் ரெஸ்பான்சிபிள். அந்த SIT form ஆனதுக்கப்புறம் SIT is responsible, right?
Okay.
அதையும் தாண்டி அவருக்கு வந்து பாதுகாப்பு பத்தாத பட்சத்தில் தான் இப்போ அவருக்கு கன்மேன் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
ஆமாம், ஸோ அவருக்கு என்ன நடந்தாலுமே the responsibility goes on them. And secondly, he's a center point of the entire story.
ம். ம், ம். ம், ம், ம்.
இப்போ அவருக்கு எதுவுமே நடந்தாலுமே சந்தேகம் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆயிரும், ரைட்? ஸோ அவர் மேலே யாருமே இப்போதைக்கு I don't think, but his life is in threat, under threat, yes, definitely yes.
Under threat. இப்போ இந்த சமயத்துல ஒரு பல நூறு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவர்களுடன் நிற்க வேண்டும் ஒரு அரசியல் கட்சி என்றால், ஆனால் அங்க இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அதை எவ்வாறு அணுகி கொண்டிருக்கிறது? குறிப்பாக பாரதிய ஜனதாவினுடைய எம்எல்ஏ பெங்களூரிலிருந்து அந்த நகரம் வரை கார் ரேலி வந்து ஒன்று நடத்திருக்கிறாரு.
Say that is, இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான பார்ட்.
இன்னொன்னு சொல்ல போனா அந்த தர்மஸ்தலா நிர்வாகத்தினுடைய ஒரு தலைவர் ஹெக்டே, நம்ம ரீவேந்திர ஹெக்டேவை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். அவர் வந்து அவருடைய நடுவில் அவர் சென்டர்ல அவர் உட்கார்றாரு, சுற்றி பாஜகவுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் அவரை வந்து நீங்க வந்து புனிதத்தன்மையை கெடுக்கிறீர்கள், you are anti Hindu, யாரெல்லாம் வந்து பிளேம் பண்றீங்களோ they are anti இந்துங்கிற ஒரு முத்திரையும் குத்தப்படுது அவர்கள் மேல.
Say, Virendra Hegde is Rajya Sabha MP with the support of BJP.
ம்.
So அவர் வந்து பிஜேபியில் இருக்கிறார், பிஜேபியோட எம்பி.
ஓ. ம், ம், ம்.
ரெண்டாவது, இந்த ஒட்டுமொத்த தர்மஸ்தலாவை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நார்த் கர்நாடகாவுடைய ஓட் பாலிடிக்ஸில் Virendra Hegde and his family is very very important. ரொம்ப ஒரு கீ ரோல் ப்ளே பண்ணுறாங்க.
ஓ.
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக காங்கிரஸும் அவருடைய பேரை வந்து எடுக்கலை எங்கேயுமே. அவரை ஆளும் கட்சி எதிர்கட்சி யாராக இருந்தாலுமே அவருடைய பேரையோ அல்ல அவருடைய குடும்பத்தோடைய பேரையோ யாருமே எடுக்கலை. அண்ட் செகண்ட்லி, ஒருத்தர் வந்து நீங்கள் அலிகேட் பண்ணும்போது அவர் தான் குற்றவாளின்னு எப்படி நீங்கள் ப்ரூஃப் பண்ண முடியும்?
ம், ம்.
கரெக்டாக? அந்த மாதிரி எதுவுமே இன்னும் வரலையே, அவர் மேலே எந்த கேஸும் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ அதுதான் அவங்க வந்து எடுத்து வைக்கிறாங்க. ரெண்டாவது, பிஜேபி அண்ட் ஸ்ரீராம் சேனா, ஹிந்து பல அமைப்புகள், which is Vishwa Hindu Parishad, Bajrang Dal, இது போன்ற பல அமைப்புகள் வந்து இன்னைக்கு ரோட்ல இறங்கி என்ன போராடுறாங்கன்னா, தர்மஸ்தலா ஒரு ஹிந்து ஸ்தலம் அண்ட் வீரேந்திர ஹெக்டே அவருடைய குடும்பம் எத்தனையோ ஆண்டுகளாக இந்த ஸ்தலத்தை பாதுகாத்துட்டு வர்றாங்க. இங்கே இந்த மாதிரியான சர்ச்சையான விஷயங்கள் வரும்போது அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு அவங்களுடைய விஷயம். இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி பண்ணாங்கன்னா, ஹர்ஷேந்திர குமார், வீரேந்திர ஹேக்டேவுடைய தம்பி, அவர் கோர்ட் அப்ரோச் பண்றாரு. கோர்ட்ல போயிட்டு இந்த மாதிரி எங்க பேர் வரக்கூடாது, வீரேந்திர ஹேக்டேயோட பேர் வரக்கூடாது, தர்மஸ்தலாவுடைய பேர் வரக்கூடாதுன்னு அவர் ஒரு கேக் ஆர்டரை வாங்குறாரு. கேக் ஆர்டருக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, யாருமே தர்மஸ்தலாவை பற்றியோ வீரேந்திர ஹேக்டேவை பற்றியோ எந்த விதமான செய்தியும் போடக்கூடாது. இதுக்கு முன்னாடி ஒரு 8800க்கும் மேற்பட்ட லிங்க்ஸ் இருக்கு, எல்லாத்தையுமே டெலீட் பண்ணுங்கன்னு ஒரு செய்தி வருது.
ஓகே.
அதை சேலஞ்ச் பண்ணி தான் கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு போய், கர்நாடகா ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் எல்லாமே கேன்சல் ஆயிருச்சு.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. ம். ம். ம்.
So that was their first attempt, that was their first attempt.
ம். ம். ம்.
இப்போ சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்றது? Because media and மக்களுடைய கவனம் வந்து கம்ப்ளீட்டா இருக்கு, அடுத்து என்ன, யார் குற்றவாளிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது.
ம். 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 ம்.
Now this Hindu அமைப்புகள் வந்து வெளியில வந்து ஹிந்து மதத்துக்கு எதிராக ஒரு சில நபர்கள் நடந்து கொள்கிறார்கள். எப்படி ஹிந்து மதத்துக்கு எதிராக ஒரு இடத்துல ஒரு நபர் வந்து இந்த மாதிரி நான் நூற்றுக்கணக்கான பாடிஸ்களை புதைத்திருக்கிறேன் என்ற ஒரு கம்ப்ளைண்ட். ஆனா அந்த நபருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க பார்த்தீங்கன்னா, சிவானி காபாக்கு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், சகாயராஜ் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், நேற்று இன்னொரு கர்நாடகா சேனலுக்கும் அவர் கொடுத்துருக்காரு. எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா என் கைப்பட 70 பாடிகளை நான் டிஸ்போஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
என்னை தாண்டி அங்கே மற்ற ஒரு 4-5 பேர் இருந்தாங்க, அவங்களும் அவங்களுடைய கணக்கு பண்ணியிருப்பாங்க.
ஆ. ஓ. ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு 300-400 பாடிஸ் இங்கே இருக்கலாம்னு அவர் சொல்றாரு.
ம். ம். பாடிஸ். ம். ம்.
அவர் பேசின ஒரு சில விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பாடிஸ்களை வந்து புதைக்கும் போது எந்த அரசு அதிகாரியுமே அங்கே இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறாரு.
ம்.
அரசு அதிகாரி ஏன் முக்கியம்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு அன்ஐடென்டிஃபை பாடி ஒரு இடத்துல கண்டெடுக்கப்படுதுன்னா உடனடியாக அந்த இடத்துல ஃபோட்டோகிராஃபி நடக்கணும், வீடியோகிராஃபி நடக்கணும். அந்த இடத்துல இருந்து அதை வந்து அரசு மருத்துவமனைக்கு அனுப்புவாங்க.
ம். ம்.
அரசு மருத்துவமனைக்கு போய் எஸ் அங்கே போஸ்ட்மார்ட்டம் நடக்கும்.
பிரேத பரிசோதனை செய்வாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க.
போஸ்ட்மார்ட்டம் நடந்ததுக்கப்புறம் அதை வந்து மார்ச்சரியில் வைப்பாங்க. ஆனால் அதோடைய எல்லா டேட்டாவையுமே டீட்டெயில்ஸுமே கலெக்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் போனீங்கன்னா, இப்போ எந்த போலீஸ் ஸ்டேஷனும் போங்க, அங்கே வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் இருக்கும், அன்ஐடென்டிஃபைட் பாடிஸ்களுடைய ஃபோட்டோ இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி இத்தனாம் தேதி இந்த இடத்துல இருந்து நாங்கள் கண்டெடுத்தோம்.
ஓகே. ம். ம்.
இப்போ ஒரு ஃபேமிலி மெம்பர் யாரும் தேடி எங்கே போவாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க.
ம். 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 ம்.
அப்போ அவங்க அந்த ஃபோட்டோ பார்த்து கண்டுபிடிச்சிடலாம், அதுக்காக அங்கே போடுவாங்க.
ஓகே. ம். ம்.
ரெண்டாவது, லோக்கல் நியூஸ் பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும். மூணாவது, அந்த டெட் பாடியை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஒரு சின்ன செய்தி கொடுக்கணும். இதுதான் சட்டம் சொல்லுது. பட் இந்த இடத்துல இவர் சொல்லும்படி என்ன நடக்குதுன்னா, அவரை வந்து எந்த அதிகாரியுமே அந்த பாடி அடக்கம் செய்யும் போது வரலை. Secondly, there is no documentation. இத்தனாம் தேதி கிடச்சது, இத்தனாம் தேதி நாங்கள் புதைக்கிறோம், இந்த இடத்துல நாங்கள் புதைக்கிறோங்கிற விஷயம் இல்லை. மூணாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பரியல் கிரவுண்டில் அந்த விஷயம் நடக்கலை. கவர்மெண்ட் அங்கீகரித்த பரியல் கிரவுண்டாக இருக்கணும், புதையல் இடமா இருக்கணும்.
ம். ஆமா.
நீங்கள் ரேண்டமாக காட்டில் போய் புதைக்க முடியாது.
ம், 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 ம்.
பட் இவர் என்ன சொல்றாருன்னா, நான் காட்டில் தான் போய் புதைச்சேன்.
ரேண்டமா காட்டுல தான் போய் புதைச்சிருக்காங்க.
எஸ், ஸோ அதுவே ஒரு குற்றம் தானே.
ஓ! ஓகே.
எதையோ மறைக்கிறதுக்கு தானே அந்த வேலையை பார்த்துருக்கீங்க.
ம், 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 ம்.
ஜெயந்த் டீயோடைய ஸ்டேட்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் கண் கூட ஒரு சவத்தை பார்க்குறேன், அம்மனமாக அந்த சவம் இருக்குது, ஒட்டு துணி இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், போலீஸை கூட்டிகிட்டு வர்றேன், பாடியை காட்டுறோம், பாடியை பார்த்துட்டு அங்கேயே குழியை தோண்டி அங்கேயே புதைச்சிடுறாங்க.
ம். ம். ஓ! ஓ!
Body was not even sent to hospital for postmortem.
ம், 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 ம்.
Complaint எழுதலை, இவரை மிரட்டி அனுப்பி விட்டுறாங்க.
ம்.
அந்த இடத்துல ஜெயந்த் டி மட்டும் இல்லை, மற்ற ஒரு 4-5 பேர் இருந்திருக்காங்க. The new 6 ஐ விட்னஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து ஜெயந்த் டி கொண்டுட்டு வந்த ஐ விட்னஸஸ்கள். அதில் ஒருத்தர் வந்து ஆட்டோ ஓட்டுற நபரும் இருக்கிறாரு, அதே வில்லேஜில் இருக்கக்கூடிய ஒரு நபரும் இருக்கிறாரு.
ம், ம், ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு 6 பேர் வந்து அந்த அந்த பர்டிகுலர் விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக வர்றாங்க. இப்போ இந்த இடத்துல 2 விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். 13 நம்பர்ல எதுவுமே கிடைக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, பல வருஷங்கள் ஆயிடுச்சு, என்னால் ஃபுல்லாக என்னால் வந்து ஞாபகம் எக்ஸாக்டாக சொல்ல முடியலை, ஆனால் இந்த இடத்துல இத்தனை சவம் புதைச்சு.
எக்ஸாக்ட்டா எனக்கு சொல்ல முடியல.
ஸோ அவர் சொல்கிறாரே ஒழிய அங்கேருந்து எக்ஸ்கவேட் பண்ணி வெளியில் எடுத்த எலும்புகள் ஒரு 3ல இருந்து 4 டெட் பாடிஸ்களுக்கான எலும்புகள் மட்டும்தான். ரைட்?
ம். இப்ப இங்க தான் சந்தேகம் வருது. இப்போ அந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒரு பக்கம் விசாரணை வந்து மூர்க்கமா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அரசியல் கட்சிகள் மாறி மாறி வந்து சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். பாஜக வந்து குறிப்பா இந்த எக்ஸ் மேலதான் பயங்கரமான தாக்குதல் வந்து தொடுக்கிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த இன்வெஸ்டிகேஷன் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? குறிப்பாக புகார்தாரரை அக்யூஸ் பண்ற மாதிரி மாறப்போகுது.
மாறலாம் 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 மாறலாம்.
because of நான் ஸ்லாட் நம்பர் 13லயே நான் வந்து 70 to 80 bodies நான் புதைச்சேன், நல்லா தெரியும் எனக்கு அப்படின்னாரு.
70 to 80 அவர் அங்க சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னா, நான் பல பாடிஸ்களை ஒரு இடத்துல நான் புதைச்சோம்னு தான் சொன்னார்.
ம். ம்.
He didn't say any number.
ம்.
No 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 number எல்லாம் அது இதுதான் வதந்திங்கிறது.
Number okay. ம். ம். ம்.
You know, and அதை எதிர்த்து தான் பிஜேபி அண்ட் மற்ற நபர்கள் வந்து இன்னைக்கு வெளியில வந்திருக்காங்க.
ம்.
அண்ட் they சே தர்மஸ்தலாவுடைய பேரை நீங்க கெடுத்துட்டு இருக்கீங்க, வீரேந்திர ஹேக்டேயோட பேரை கெடுத்துட்டு இருக்கீங்க.
ம். ம்.
வீரேந்திர ஹேக்டேவை பற்றின எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இதுவரை எங்கேயுமே ஃபைல் ஆகவில்லை, போலீஸ் ஸ்டேஷன்ல ஆகலை.
எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் ஆகல. Okay, Okay.
right? But இங்க சந்தேகம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 300 பாடிஸ் அங்க புதைக்கப்பட்டு கண்டெடுக்கப்பட்டது.
ம், ம்.
From 1986 to 2025, சரியா? இந்த டெட் பாடிஸ்களில் எப்படி ஒரு இடத்துல இத்தனை டெட் பாடிஸ்கள் கிடைக்கும்? இந்த டேட்டா எங்கேருந்து வருதுன்னா ஆர்டிஐல இருந்து வருது, கவர்மெண்ட்டோடைய ரெக்கார்ட்ஸ்ல இருந்து வருது. இன்னொரு ஆர்டிஐ வழியாக என்ன சொல்லப்படுதுன்னா, 2000ல இருந்து, வருடம் 2000ல இருந்து 2015ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஒரு 300 மிஸ்ஸிங் டெட் பாடிஸ்களுக்கான கேஸ் ஃபைல்ஸ்களை நாங்கள் அழிச்சிட்டோம்.
ஓ! ம், ம்.
Right? So there is no record in police.
ம், ம்.
So இதுவும் ஒரு ரெண்டாவது. ஸோ அங்கே வந்து டெட் பாடிஸ் கிடைச்சது உண்மை, அங்கே இந்த மாதிரி அன்ஐடென்டிஃபைடு பாடிஸ் கிடைச்சதும் உண்மை, புதைக்கப்பட்டதும் உண்மை.
ம்.
இது எல்லாமே எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு. பட் அந்த எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் அந்த எலும்புகள் கிடைக்கணுமா இல்லையா? அது இன்னும் கிடைக்கல.
ஓகே.
ரைட்? அது கிடைச்சு அதை டிஎன்ஏ சாம்பிளிங்க்கு போய் ஃபாரன்சிக் லெபார்டரிக்கு போய் இப்போ மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்த ஃபேமிலியோடைய அந்த ஃபாரன்சிக் டிஎன்ஏ டெஸ்ட் நடத்தி அது உறுதிப்படுத்தி, ஓகே உங்களோட குடும்பத்தை சார்ந்த நபருடைய எலும்பு தான் இதுன்னு அது உறுதிப்படுத்தப்படணும்.
ம். ம்.
அது உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் என்னைக்கு மிஸ்ஸிங் ஆச்சு, அப்போ ஏதாச்சும் கேஸ் ஓப்பனில் இருந்துச்சா, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா, அதை கனெக்ட் பண்ணி அப்போ சந்தேகத்தில் யாரெல்லாம் இருந்தாங்களோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி, it's a long process. இது வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு.
ஓகே. ம், ம், ம்.
சி இப்போ எஸ்ஐடி அண்ட் டீமுக்கு ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. எலும்புகளை கண்டுபிடிக்கிறது மட்டும் அவங்களுடைய வேலை இல்லை, அதை வந்து ஒரு கேஸோட நீங்கள் கனெக்ட் பண்ணணும், மிஸ்ஸிங்கோட நீங்கள் கனெக்ட் பண்ணணும், உங்களுடைய ஃபேமிலியோட.
அந்த எலும்புல இருந்து ஓகே. ஓகே. ஸோ ஒரு long process.
It's a long process.
ம்.
இது வந்து நாளைக்கே முடியக்கூடிய விஷயம் கிடையாது.
ம், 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 ம்.
எலும்புகள் கடைச்சு அதுக்கப்புறம் நிறைய ப்ராசஸ் இருக்குது.
ம், ம்.
அதுக்கப்புறம் இவர் தான் குற்றவாளின்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம், ம்.
It is 20 year old case. அவர் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு முன்னாடி அந்த மர்டர் நடக்கலை, ரேப் நடக்கலை.
ஆமா, ஆமா.
அவர்கிட்ட அது மர்டரோட ரேப்புன்னு கூட அவருக்கு தெரியாது. He gets a body to dispose of, அதுதான் அவருடைய வேலை.
Burial பண்றது மட்டும் அவருடைய வேல. ம்.
அதுல இருந்து அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிரைமை நீங்க எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம், ம், ம்.
So that needs to be established. உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா 2012ல சௌஜன்யாங்கிற ஒரு பெண், 17 year old கேர்ள், அதோடைய பாடி மரத்தில் தொங்கும்படி கிடைக்குது.
ம்.
அந்த டெட் பாடியில் பல விஷயங்கள் தெரிய வருது. அந்த பாடியை வந்து சரியான நேரத்திற்கு ஃபாரன்சிக் லெபார்டரிக்கு நீங்கள் அனுப்பலை, எதுவும் நடக்கலை.
ம்.
ஒரு 8 நாட்கள் கழித்து போலீஸார்கள் அந்த வேலையை பார்க்குறாங்க. அந்த இடத்துல அடுத்த நாளே சௌஜன்யா மர்டர் நடக்கு, அடுத்த நாளே ஒரு நபரை பிடிச்சிட்டு போகிறீங்க. Srikanth, I think his name is.
அவரை நீங்கள் கைது பண்ணுறீங்க, அவர் தான் முக்கிய குற்றவாளின்னு நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. அவருடைய மனநிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நபர். 11 ஆண்டுகள் அவர் வந்து சிறையில் இருக்கிறார். போலீஸ், சிஐடி, சிபிஐ எல்லாருமே அவருக்கு இவர் தான் முக்கிய குற்றவாளின்னு ஒரு இதை கொடுத்துட்றாங்க. But finally Supreme Court finds out it is a false case, fake case. அவருக்கு 50 lakh rupees அவருடைய 11 வருஷத்தை நீங்கள் எடுத்ததுக்காக நஷ்டஈடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 நஷ்ட ஈடு கொடுக்க சொல்லிக்கிறேன். ம்.
அவரை ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. In 2023 he was out, right?
ம். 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 Okay.
So அந்த மாதிரியான கேஸ் பாடி உங்கள் கையில் கிடச்சி, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி, சிஐடி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் பண்ணி, தவறான நபரை கைதும் செஞ்சு சிறையிலையும் வச்சு இன்னைக்கு 13 வருஷம் ஆயிடுச்சு.
ம். ம். 11 ஆண்டுகள் சிறையிலயும் வச்சிருக்காங்க. ம். ம். ம்.
இதுவரை அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியலையே.
ம். ம்.
நீங்க ஒரு எலும்பு கூட வச்சுட்டு எப்படி நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ எஸ்ஐடிக்கு வந்து நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு.
ஓகே.
It is not that finding bodies. இப்போ பிஜேபிக்கு அண்ட் மற்ற அமைப்புகளுக்கு என்னன்னா, இது வந்து ஒரு லைம் லைட்டாக வருது, லைம் லைட்டாக வந்துட்டே இருக்கு, இதை பற்றி பேசிட்டே இருக்காங்க.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ எங்களுடைய ஹிந்து மதம் பாதிக்கப்படுதுன்னு அவங்களுடைய இது.
ம்.
But there is nothing to do with Hindu மதம் ஹியர். ஒருத்தர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான இன்வெஸ்டிகேஷன் நடக்குதே ஒழிய யாருமே தர்மஸ்தலாவை பற்றியோ வீரேந்திர ஹெக்டேவை பற்றியோ அந்த குடும்பத்தை பற்றியோ எந்த விதமான ஸ்டேட்மெண்ட்டையும் நெகட்டிவாக பப்ளிஷ் பண்ணவே இல்லை.
ஓகே.
சரியா? ஒரு சில யூடியூபர்ஸ் அதை வந்து கதை விட்டுட்டு இருக்காங்க, that is a different thing.
ம். ம்.
But ரொம்பவே ஆழமாக இந்த செய்தியை ஃபாலோ செஞ்சுட்டு வர்றவங்க யாருமே
குறிப்பிட்ட அந்த தர்மஸ்தலா நிர்வாகத்தின் மீதோ, வீரேந்திர ஹெக்டே மீதோ எந்த ஒரு அவதூறையும் பரப்பவில்லை.
நோ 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 பரப்பவில்லை. வீரேந்திர ஹெக்டேவோட பேர் எப்படி வந்துச்சுன்னா, Because of ஹர்ஷேந்திர அவருடைய தம்பி போய் சுப்ரீம் கோர்ட்ல கேஸை கோர்ட்ல கேஸ் போட்டு அந்த கேஸ் கேக் ஆர்டர் வந்து கேக் ஆர்டர் ஹைகோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த ஆங்கிள் மட்டும்தான் நீங்க ஏன் சார் அது கொடுத்தீங்க, அப்போ உங்க மேல சந்தேகம் இருந்தது தானே நீங்க இப்படி அந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி வெளிவர ஆரம்பிக்குது.
ம். ம். அவர் ம். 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 ஓகே. நிச்சயமா சார்.
அவர் அந்த வேலையை பார்க்கலைன்னா It would have
ம். பேசுபொருள் ஆயிருக்காது அவருடைய.
ஆயிருக்கு.